மன்னனின் அகந்தையை கலைத்த சிவன். மதுரை நகரில் பாண்டிய மன்னன் ஒருவன் இருந்தான். அவன் மிகுந்த ஞானி, அறிஞர்கள், புலவர்கள் அனைவரையும் மதிப்பவன். ஒரு நாள் அவன் ஒரு பெரிய சவாலை வெளியிட்டான். யார் எனக்கு துளி நீரால் சிந்துர வெண்ணிலா என்ற வார்த்தையின் அர்த்தத்தை தெளிவாகச் சொல்ல வைக்கிறாரோ, அவனையே நான் பெரிய அறிஞனாக கருதுவேன். பலரும் முயன்றனர். ஆனாலும் எந்த அறிஞனும் அந்த வார்த்தையின் ஆழ்ந்த பொருளைச் சொல்ல முடியவில்லை. மன்னன் நகைத்தான். என் அறிவை மிஞ்ச யாருமில்லை என அகந்தை கொண்டான். அந்த வேளையில் சிவபெருமான் ஒரு நொந்தி முடங்கல் கால் பிச்சைக்காரனாக வந்தார். தலையில் ஜடை, கையில் யாழ், நடந்து வரும்போதே அவரது மேன்மை தெரிந்தது. அவர் அரண்மனைக்கு வந்து மன்னனை நோக்கி சொன்னார், நான் உன்னுடைய சவாலை ஏற்கிறேன். நீ கேட்ட அந்த வார்த்தையின் பொருளை உனக்கு கூறுகிறேன். பின்னர் அவர் மிக அழகாக கவிதையாக விளக்கினார். துளி நீரால் சிந்துர வெண்ணிலா என்றால், ஒரு சிறிய துளி நீர் சிவபெருமானின் ஜடையில் பாயும் போது அந்த நேரத்தில் விரிந்த வெண்ணிலா போல அவர் முகம் பிரகாசிக்கிறது. அந்த விளக்கம் கேட்ட மன்னன் மனம் உருகியது. அவனுடைய அகந்தை ஓய்ந்தது. அந்த பிச்சைக்காரன் பின்னர் சிவபெருமானாகவே தோன்றி மன்னனை அருளால் ஆட்கொண்டார். பாடம்: அறிவு, பதவி, புகழ் இருந்தாலும் அகந்தை வந்துவிட்டால் அது ஒளியை மறைக்கும். சிவன் அடியாராக பணிந்து வாழும் மனம்தான் உண்மையான ஞானியின் அடையாளம்.